Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான், அது இரு பக்கமாக பிரிந்தது. அவர்கள் இருவரும் உலர்ந்த தலை தரை வழியாய் அக்கறைக்கு போனார்கள். ஆமென். இங்க எலியா ஆண்டவராகிய தேவன் அவர் சொல்லுகிற இடத்துக்கெல்லாம் அங்கே புறப்பட்டு போய் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவனாய் காணப்பட்டான். அந்த எலியாவோடு எலிசாவும் தொடர்ந்து போனான். எதுக்கு? ஊழியக்காரனோடு கூட எப்போதும் சேர்ந்து நாம் ஊழியம் செய்ய வேண்டும், தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற வேணுங்கிற ஒரு ஒரே சிந்தையோடு கூட அவன் எலியாவை எலிசா பின்தொடர்ந்து போய் கொண்டே இருந்தான். ஓ, ஒரு பெரிய நதி வருது, அங்க அக்கறைக்கு போக முடியாம பார்க்கறாங்க. அப்ப எலியா தன் தோல் இருக்க துண்டை முறுக்கி எடுத்து அந்த தண்ணியில அடிச்ச உடனே அந்த தண்ணி ரெண்டாய் மதில் சுவர் மாதிரி பிரிஞ்சு இவங்களுக்கு வழியை உண்டாக்கியது. அப்ப பாருங்க, இதெல்லாம் கதை இல்லைங்க, சரித்திரம், உண்மையாய் நடந்தவை. நடந்தவைகளை இங்கே எழுதி வைத்திருக்கிறாங்க. நம் தேவனாகி கர்த்தர் தண்ணீர்களை கூட ரெண்டாய் பிளந்து அதில் வெட்டாந்தரை வழியாய் ஜனங்களை நடக்க செய்கிறார். தேவனுடைய மகா பெரிய கிருபை உங்க மேல இறங்கி வருகிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க, தேவன் எப்போதும் சகாயம் செய்கிறவர், அதிசயங்கள் செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறாருங்க. கடலை கூட பாருங்க, மோசே காலத்துல கடலை ரெண்டா பிளந்து வட வட்டாந்தர வழியாய் ஜனங்களை நட கூட்டி கொண்டு போனாங்க. அதிசயம் செய்கிறவர். நமக்கு எந்த வழியுமே இல்லை, நாம் இனி இந்த வாழ்க்கையை கடந்து போக முடியாதுன்னு யாருமே சிந்திச்சு தப்பான முடிவுகளை எடுக்காதீங்க. தற்கொலைகள் இல்லை மற்ற காரியங்களை எல்லாம் எடுக்காதீங்க. ஏன் தெரியுமா? வட்டாந்தர வழியாய் நடக்க பண்ணினவர். வழியே கிடையாது, தண்ணீர் மூடி இருக்குது, தண்ணீரை ரெண்டா பிளந்து அதுல நடந்து போக முடியுமாங்க? உங்களாலையும் என்னாலையும் முடியாது. ஆனா கர்த்தர் நினைச்சா முடியும். அதனாலதான் சொல்றேன், எந்த இடத்துல வழியே இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு வழியை உங்களுக்காக தேவன் உருவாக்கி தருகிறார். அதனாலதான் சொல்றேன், தற்கொலைக்கு நேரா போகாதீங்க, கண்ட சிந்தனைகளோடு சேராதீங்க, சே-, நினைக்காதீங்க, கண்ட மனிதர்களோடு கூட சேராம இருங்க. ஏன்னா யோசனை பலப்படட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவும் உங்களை இக்கட்டு காலத்துல உங்களுடைய வழிகளை திறந்து சரியான பாதையில் நடத்தி போகவும் அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதனாலதான் இயேசுநாதர் உங்களுக்கும் எனக்கும் பாவ பலியாக என்னாலும் நமக்காக பரிகாரம் பண்ணினார் சிலுவையிலே. இதெல்லாம் நினைச்சு அவர் சத்தியத்தில் நில்லுங்க.
சத்தியம் உங்களை நிச்சயமாய் விடுதலையாக்கும். ஆமென். இந்த வேத சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன். God bless.